எழுத்து அதிகாரம். நூல் மரபு.
எழுத்து எனப்படுப அகரம் முதல் நகர இருவாய் முப்பஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே. அவைதாம் குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஆய்தம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்து ஓரன்ம. அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ என்னும் அப்பாலைந்தும் ஓரளபு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளபு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளபு இசைத்தல் ஓரெழுத்து இன்றே. நீட்டம் வேண்டின் அவ்வளபுடைய கூட்டி எழுதல் என்மனார் புலவர். கண் இமை நொடியன அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டாரே. ஔகார இருவாய் 12 எழுத்தும் உயிரென மொழிப. நகார இருவாய் 14 எழுத்தும் மெய்யென மொழிப. மெய்யொடு இயையினும் உயிரியல் திரியா மெய்யின் அளபே அரையென மொழிப. அவ்வியல் நிலையும் ஏனை மூன்றே. அரை அளவு குறுகல் மகரம் உடைத்தே இசையிடன் அருகும் தெரியும் காலை. உட்பெரு புள்ளி உருவாகும்மே மெய்யின் இயற்கை புள்ளியொடு நிலையல். எகர ஒகரத்து இயற்கையும் அற்றே. புள்ளி இல்லா எல்லா மெய்யும் உருவுருவாகி அகரமோடு உயிர்த்தலும் ஏனை உயிரோடு உருவு திரிந்து உயிர்த்தலும் ஆயீரியல உயிர்த்தல் ஆறே. மெய்யின் வழியது உயிர் தோன்று நிலையே. வல்லெழுத்து என்ப கா ச ட த ப ர. மெல்லெழுத்து என்ப ங ஞ ண ந ம ந. இடையெழுத்து என்ப ய ர ல வ ழ ள. அம்மூவாறும் வழங்கு இயல் மருங்கின் மெய்ம்மயக்கு உடனிலை தெரியும் காலை.
ட ர ல ள என்னும் புள்ளி முன்னர் க ச ப என்னும் மூயெழுத்து உரிய. அவற்றுள் ல ளஹான் முன்னர் ய வாவும் தோன்றும். ங ஞ ண ந ம ந எனும் புள்ளி முன்னர் தம் தம் இசைகள் ஒத்தன நிலையே. அவற்றுள் ந நஹான் முன்னர் க ச ஞ ப மா ய வ ஏழும் உரிய. ஞ ந மா வ என்னும் புள்ளி முன்னர் யகான் நிற்றல் மெய் பெற்றன்றே. மகான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். ய ர ழ என்னும் புள்ளி முன்னர் முதல் ஆகு எழுத்து ஙகரமொடு தோன்றும். மெய்ந்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம்முன் தாம் வரூஉம் ர ழ அலங்கடையே. அ இ உ அம் மூன்றும் சுட்டு ஆ ஏ ஓ அம் மூன்றும் வினா. அளபு இறந்து உயிர்த்தலும் ஒற்று இசை நீடலும் உளையன மொழிப இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என்மனார் புலவர்.